அனைவருக்கும் வணக்கம். கொலஸ்ட்ராலில் இரண்டு வகைகள் உள்ளன. முதலாவது நல்ல கொழுப்பு HDL, இரண்டாவது கெட்ட கொழுப்பு LDL. மொத்த கொலஸ்ட்ராலின் அளவு 200 mg/dlக்கும் குறைவாக இருக்க வேண்டும். LDL கொழுப்பு, அதாவது கெட்ட கொழுப்பின் அளவு 130 mg/dlக்கும் குறைவாக இருக்க வேண்டும். HDL கொழுப்பு, அதாவது நல்ல கொழுப்பின் அளவு 60 mg/dL அல்லது அதற்கும் அதிகமாக இருக்க வேண்டும். கெட்ட கொலஸ்ட்ராலின் அளவு அதிகரிக்கக்கூடாது. கெட்ட கொலஸ்ட்ராலின் அளவு அதிகரிக்க பல காரணங்கள் உண்டு. புகைப்பழக்கம் மற்றும் மதுப்பழக்கம், உயர் இரத்த அழுத்தம், நீரிழிவு நோய், அதிகமான உடல் எடை, தவறான உணவு பழக்கம், மன அழுத்தம் மற்றும் மரபியல் காரணங்களால் கெட்ட கொலஸ்ட்ராலின் அளவு அதிகமாகும். கெட்ட கொலஸ்ட்ராலின் அளவு அதிகமானால் அது எந்த அறிகுறிகளையும் வெளிக்காட்டாது. கெட்ட கொலஸ்ட்ராலின் அளவு அதிகரித்துள்ளதா என்பதை தெரிந்து கொள்வதற்கு டாக்டரிடம் சென்று அவரின் ஆலோசனையின் பேரில் உரிய இரத்த பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். கெட்ட கொலஸ்ட்ராலின் அளவு அதிகமாக இருந்து அதற்கு உரிய சிகிச்சை அளிக்காவிட்டால் அது இதயத்தின் செயல்பாட்டை பாதிக்கும். மாரடைப்பு ஏற்படும் அபாயம் அதிகம். மூளையின் செயல்பாடு பாதிக்கப்பட்டு பக்கவாத நோய் தாக்கும். கெட்ட கொலஸ்ட்ராலின் அளவு அதிகமாக இருந்தால் டாக்டரின் ஆலோசனையின் பேரில் உரிய மருந்துகள் உட்கொண்டு கெட்ட கொலஸ்ட்ராலின் அளவை குறைக்க வேண்டும். உரிய மருந்துகளை உட்கொள்வதுடன் உணவு கட்டுப்பாடு மிகவும் அவசியம். உணவில் உப்பு சேர்ப்பதை குறைத்து கொள்ள வேண்டும். நொறுக்கு தீனிகள், பதப்படுத்தப்பட்ட மற்றும் பேக்கேஜ் செய்யப்பட்ட உணவுகள், எண்ணெயில் பொரித்த மற்றும் வறுத்த உணவுகள், தயிர், நெய், வெண்ணெய் ஆகிய பால் பொருட்கள், இறைச்சி மற்றும் முட்டையின் மஞ்சள் கரு, ஐஸ்கிரீம் ஆகிய உணவுகளை தவிர்க்க வேண்டும். ஆவியில் வேக வைத்த உணவுகள், டார்க் சாக்லேட், முட்டைக்கோஸ், ப்ரக்கோலி, காலிஃப்ளவர், தக்காளி, குடைமிளகாய், கேரட், வெங்காயம் போன்ற காய்கறிகள், பூண்டு, கொத்தமல்லி மற்றும் வெந்தயம், பீன்ஸ், பட்டாணி போன்ற பயிறு வகைகள், கோதுமை, கேழ்வரகு, சோளம் போன்ற முழு தானியங்கள், பாதாம் உட்பட நட்ஸ் வகைகள், ஆப்பிள், திராட்சை, சிட்ரஸ் மற்றும் பெர்ரி ஆகிய பழங்கள் ஆகிய உணவுகளை உண்ணலாம். மதுப்பழக்கம் மற்றும் புகைப்பழக்கத்தை தவிர்க்க வேண்டும். உடல் எடையை குறைக்க வேண்டும். மன அழுத்தம் கூடவே கூடாது. அன்றாடம் நடைப்பயிற்சி அல்லது உடற்பயிற்சி செய்து வர வேண்டும். இப்படியெல்லாம் செய்தால் கெட்ட கொலஸ்ட்ராலின் அளவை குறைத்து நீண்ட ஆயுளுடன் வாழ்வது மிகவும் நிச்சயம். அனைவருக்கும் நன்றி.